வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் ஒரு கிரகம் தசா நடத்துகின்ற பொழுது நல்ல பலனை தருமா அல்லது தீய பலனை தருமா, இதற்கு பல்வேறு விதிகள் இருந்தாலும் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது பாகை முறையில் ஒரு கிரகம் எப்படி தசா நடத்துகின்ற பொழுது நல்ல பலனை தரும் இல்லை தீய பலனை இந்த தசாவில் உங்களுக்கு தரப்போகுது அப்படின்னு கணிப்பதற்கு என்ன விதிகள் இருக்கா அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி ஜோதிட வகுப்பில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. பொதுவாகவே தசா எப்படி இருக்குது, வரப்போகின்ற தசாவினுடைய பலன்கள் எப்படி இருக்கும், இதை கணிப்பதற்கு எந்த கிரகம் தசா நடத்துகிறதோ அந்த கிரகம் எந்த ஸ்தானத்திற்கு அதிபதி, அந்த இடங்கள் என்ன, லக்கணத்திற்கு எந்த ஸ்தானங்களில் அந்த கிரகம் ஆட்சியாக இருக்கிறது. ஒரு கிரகம் தசா நடத்துகின்ற பொழுது அதனுடைய நிற்கக்கூடிய இடம் என்ன, எந்த ஸ்தானத்தில் போய் அந்த கிரகம் இருக்கு, அந்த கிரகம் நிற்கக்கூடிய நட்சத்திர சாரம் என்ன, இந்த விஷயங்களும் பார்க்கணும். நேர்கதியாக செல்லக்கூடிய கிரகம் தசா நடத்துகிறதா அல்லது வக்ரகதியில் இருக்கக்கூடிய கிரகம் தசா நடத்துகின்ற கிரகத்துடன் எந்த கிரகம் சேர்ந்து ஒரே ராசி கட்டத்தில் அமர்ந்திருக்கிறது, அதையும் கணித்து தான் ஒரு ஜாதகருக்கு தசா எப்படி இருக்கும் என்ற விளக்கத்தை ஒரு ஜோதிடர் சொல்லுவார். ஆனால் இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிற இந்த வகுப்பு ஒரு கிரகம் எந்த பாகையில் இருக்கிறது, அதாவது எந்த டிகிரியில் இருக்கு, அது அமிர்த பாகையா இல்லை மித்ரு பாகையா என்பதை அறிந்து அந்த ஜாதகருக்கு தசா ரொம்ப நல்லா இருக்கும் இல்லை சற்று குறைவான பலன்களை தான் நீங்கள் எதிர்பார்க்க முடியும் என்பதை தெளிவாக சொல்ல முடியும். ஜோதிட நூலான பாரிஜாதம் என்ற நூலிலிருந்து இந்த அமிர்த பாகை, மித்ருப்பாகை, இந்த மித்ருப்பாகை என்பது எதிராக செயல்படக்கூடிய ஒரு பாகை. இந்த பாகைக்கு மரண புள்ளி என்ற பெயரும் உண்டு. மித்ருப்பாகையில் ஒரு கிரகம் இருந்து தசா நடத்தினால் அந்த ஜாதகருக்கு மிக கெடுதலான பலன்களை தரும். அது எந்த ஸ்தானத்திற்கு அதிபதியாக இருந்தாலும் இல்லை ஆட்சி உச்சம் பெற்ற ஒரு திரிகோணத்திற்கு அதிபதியாகவோ இல்லை கேந்திர ஸ்தானத்திற்கு அதிபதியோ இந்த மித்ரப்பாகையில் இருந்து தசா நடத்தினாலும் அந்த ஜாதகருக்கு ஏதோ ஒரு வகையில் பலத்த பிரச்சனைகளை தரும். இந்த பாகை முறை கணிப்பிற்கு பாரிஜாத நூல்லேருந்து எடுக்கப்பட்ட விதிகளை தான் உங்களுக்கு நான் காண்பிச்சிருக்கேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், 12 ராசிகளிலும் எந்த பாகை மித்ருப்பாகை. ஒரு ராசி கட்டத்துக்கு 30 டிகிரி இருக்குது. இந்த 30 டிகிரியில் ஒரு குறிப்பிட்ட ஒரே ஒரு டிகிரியில் மித்ருப்பாகையாக செயல்படக்கூடிய அமைப்பு.
அந்த டிகிரியில் ஒரு கிரகம் இருக்குது, அதுதான் உங்களுக்கு தசாவாக நடப்பு தசாவாக செயல்பட போகிறது இல்லை நடந்துட்டுருக்கு அப்படின்னா உங்களுக்கு அந்த கிரகம் தன்னுடைய தசாவில் பெரிய ஒரு சேதத்தை தரப்போகிறது. ஒரு நல்லது நடக்காமல் ஏதோ ஒரு வகையில் பிரச்சனைகளை தரக்கூடிய தசாவாக உங்களுக்கு செயல்படும். ஒருவேளை உங்களுக்கு அந்த பாகை எடுக்க முடியல, அந்த டிகிரியை உங்களால் கணிக்க முடியவில்லை என்றால், ஏன்னா இப்போ நிறைய கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் வந்திருக்கு, அதில் ஏதாவது ஒரு சாஃப்ட்வேரை நீங்கள் போட்டு பயன்படுத்தினீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்திற்குரிய டிகிரி கிடச்சிரும். அப்படி கணிக்க முடியவில்லை என்றால் நீங்கள் இதற்கு அருகிலே நான் எழுதி வச்சுருக்கேன், எந்த குறிப்பிட்ட நட்சத்திர பாதம் மித்ர பாகையாக செயல்படக்கூடியது. ஒரு ராசிக்கு 9 பாதங்கள். அப்படி பார்க்கின்ற பொழுது இது ரொம்ப துல்லியமான ஒரு கணிப்பாக இந்த பாதங்கள் இருக்காது, ஓரளவுக்கு பொருந்தக்கூடியதாகத்தான் இருக்கும். டிகிரி பார்க்கின்ற பொழுதுதான் மிக துல்லியமாக சரியான மித்ருப்பாகையை உங்களால் கணிக்க முடியும். இப்போ நான் கொடுத்துருக்க இந்த நட்சத்திர பாதம் ஓரளவுக்கு உங்களுக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் எழுதி வச்சுருக்கேன், நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. இப்போ உதாரணத்துக்கு சிம்ம லக்கணத்தில் பிறந்த ஒரு ஜாதகருக்கு சூரிய தசா நடக்கிறது. இந்த சூரிய தசா அவருக்கு எப்படி இருக்கும்? சூரியன் இருக்கக்கூடியது மிதுன ராசி கட்டத்தில் இருக்கு. சிம்ம லக்கணத்திற்கு 11ஆம் இடமான மிதுனத்தில் சூரியன் இருப்பது மிக சிறப்பு. ஏன்னா 11ஆம் இடத்துல ஒரு பாவகிரகம் இருந்தாலே சிறப்பு. லக்னாதிபதியான சூரியன் 11ஆம் இடத்தில் இருந்து கொண்டு அந்த ஜாதகருக்கு தசா நடத்துகிறார். அது சிறப்பான தசாவாக இருக்க வேண்டும். ஏன்னா லக்னாதிபதியாக சூரியன் இருக்கிறதுனால அந்த ஜாதகருக்கு சிறப்பான சாதகமான பலன்கள் அந்த தசாவில் அவருக்கு கிடைத்திருக்க வேண்டும். ஆனால் கிடைக்கல. ஏன் கிடைக்கல? அப்போ மித்திரப்பாகையில் நிற்கக்கூடிய சூரியனா என்பதை நம்ம பார்க்கணும். மித்திரப்பாகை என்பது மிதுன ராசியை பொறுத்தவரையில் 21வது டிகிரியான புனர்பூசம் 1வது பாதத்தில் இருந்தால் மிக சிக்கலான தசா அந்த ஜாதகருக்கு செயல்படும். இந்த ஜாதகருக்கும் மிதுன ராசியில் இருக்கக்கூடிய சூரியன் 21வது டிகிரியில் தான் இருக்கார். ஒரு ராசி கட்டத்துக்கு 9 பாதங்கள். அந்த 9 பாதத்தில் புனர்பூசம் 1வது பாதத்தில் இந்த ஜாதகருக்கு சூரியன் நின்று தசா நடத்துகிறது. அப்போ சூரிய தசா அந்த ஜாதகருக்கு சிறப்பாக இல்லை. ஆனால் பார்க்கும்போது லக்னாதிபதி தானே தசா நடத்துகிறாரு, 11ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பலன்களை தர வேண்டுமே என்று எதிர்பார்த்தால் அந்த ஜாதகருக்கு அது ஒரு பெரிய பொருள் சேதம் தரக்கூடிய தசாவாக அந்த ஜாதகருக்கு தசா நடக்கிறது.
மித்ரு பாகையில் ஒரு கிரகம் இருந்து தசா நடத்துகின்ற பொழுது அது சிறப்பான பலனை தராது. ஒரு கிரகம் ஆட்சி உச்சம் இல்லை வர்க்கோத்தம் பெற்ற கிரகமாகவே இருந்தாலும் மித்ரு பாகையாக இருந்து தசா நடத்தினால் நல்ல பலன்கள் அந்த ஜாதகருக்கு கிடைக்காது. இது மித்ரு பாகையில் ஒரு கிரகம் இருந்து தசா நடத்தினால் என்ன பலன்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நீங்கள் பார்க்கின்ற இந்த அட்டவணையை பயன்படுத்தி எந்த கிரகம் தசா நடத்தினாலும் அது நிற்கக்கூடிய ராசி என்ன, இந்த 12 ராசியில் எந்த ராசியில் இருக்குது, அது மித்ருப்பாகையா என்பதை நீங்கள் பார்த்து தெரிந்து கொண்டு அதற்குரிய பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இப்போ அடுத்ததாக நீங்கள் பார்க்க போகிறது அமிர்த பாகை. மித்ரு பாகைக்கு எதிர்ப்பதமாக செயல்படக்கூடியது அமிர்த பாகை. இந்த பாகையில் ஒரு கிரகம் அது எந்த ஸ்தானத்திற்கு அதிபதியாக இருந்தாலும் சரி, இல்லை ஆட்சி உச்சம் பெற்று நீசம் பெற்ற கிரகமாகவோ, இல்லை 6, 8, 12 ஆகிய ஸ்தானங்களில் மறைந்த கிரகமோ, வக்கரகதியில் இருக்கக்கூடிய கிரகமோ, அந்த கிரகம் எப்படிப்பட்ட நிலையில் இருந்தாலும் தசா நடத்தினால் நல்ல பலன்களை ஜாதகருக்கு தரும். அதற்கு பேர் தான் அமிர்த பாகை. அமிர்த பாகை என்பது அமிர்தம் மாதிரி ஒரு ஜாதகருக்கு ரொம்ப உயர்வான சிறப்பான ஒரு பலனை தரக்கூடியதாக அந்த பாகையில் ஒரு கிரகம் நின்று தசா நடத்தினால் ரொம்ப அமோகமான ஒரு வாழ்க்கையை தந்துவிடும். அது என்ன பாகைன்றதை பார்க்கலாம். இந்த அட்டவணையில் 12 ராசிகளிலும் எந்த பாகை, எந்த டிகிரி அமிர்த பாகையாக செயல்படும் அப்படிங்கிறதுக்கான அட்டவணை இது. உதாரணத்துக்கு ஒரு ஜாதகருக்கு சனி தசா நடக்கிறது. இந்த சனி தசா அந்த ஜாதகருக்கு அமிர்த பாகையில் இருக்கான்னு பார்க்க போகிறோம். சனி நிற்கக்கூடிய ராசி விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய கிரகமாக இருக்கின்றார். அப்போ விருச்சிக ராசியில் 7வது டிகிரியில் சனி நின்று தசா நடத்தினால் அந்த ஜாதகருக்கு மிக சிறப்பான பலன்கள் அவரை தேடி வரும். அவர் நினைச்சதெல்லாம் நடத்திடுவார். தொழில் மிகப்பெரிய சிறப்பு என்பது கிடைக்கும். கட்டுக்கட்டாக பணம் வரும் கூட சொல்லலாம். அப்போ அந்த ஜாதகருக்கு அமிர்த பாகையில் சனி நின்று தசா நடத்தினால் எதிர்பார்த்த நல்ல பலன்கள் தேடாமலேயே தேடி வரும். அப்போ 7வது டிகிரியில் சனி நின்று தசா நடத்தினால் அவர் எதிர்பாராத பல நல்ல விஷயங்கள், பல எதிர்பாராத திருப்பங்கள் அவருக்கு நல்லதே நடக்கும்.
சனி விருச்சிக ராசியில இருந்து தசா நடத்தினால் மட்டும்தான் இந்த பலனா என்பது கிடையாது. விருச்சிக ராசியில் 7வது டிகிரியில் இருக்கக்கூடிய கிரகம் தசா நடத்தினாலே அமிர்த பாகை அந்த ஜாதகருக்கு வேலை செய்யும். அது எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, ராகு கேதுவாக இருந்தாலும் அது 7வது டிகிரியில் நின்று அந்த ஜாதகருக்கு ஒரு தசா நடத்துது அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக நல்ல பலன்களை மட்டுமே தரும். பல பதிவுகளில் ஒரு கிரகம் ஆட்சியாக இருக்கா, உச்சம் பெற்ற நிலையில இருக்கா, இல்லை கேந்திரம் திரிகோணங்களுக்கு அதிபதியா, இப்படி பல்வேறு கோணங்களில் ஒரு கிரகத்தை நன்கு ஆராய்ந்து அது தசா நடத்துகின்ற பொழுது எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கான விளக்கத்தை நம்ம தெரிஞ்சிட்ருப்போம். இது மிகவும் எளிமையான பாகை முறை. இந்த பாகை முறையில் அது அமிர்த பாகையில் இருக்கா, மித்ர பாகையில் நின்ற கிரகம் தசா நடத்துகிறதா என்பதை தெரிந்து கொண்டால் மிக எளிமையாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆனால் அமிர்த பாகையில் நிற்கக்கூடியது சில கிரகங்களே இருக்கும். அது கூட இல்லாமல் கூட ஜாதகத்தில் இருக்கலாம். ஒருவேளை உங்கள் ஜாதகத்தில் அமிர்த பாகையில் ஒரு கிரகம் இருக்கா அப்படின்னு சொன்னால் நிச்சயமாகவே நீங்கள் அதிர்ஷ்டசாலி தான். இன்றைய வகுப்பில் மித்ருப்பாகை அமிர்த பாகையில் ஒரு கிரகம் இருந்து தசா நடத்தினால் என்ன பலன்கள் அப்படிங்கிறதுக்கான விளக்கத்தை நீங்கள் புரிஞ்சிட்ருப்பீங்க. அந்த பாகைக்குரிய அட்டவணைகளையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்க. மீண்டும் அடுத்த வகுப்பில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.